நண்பர்களே, இன்றைய காலகட்டத்துல நிறைய பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? நல்ல டேலண்டா இருப்பாங்க, ஆனா அந்த டேலண்டை வெளியில காமிக்கிறது தயக்கமா இருப்பாங்க. எந்த ஒரு வேலையும் அவங்க சக்சஸா பண்ண முடியும் என்ற நம்பிக்கை அவங்களுக்குள்ள இருக்கும். ஆனா அவங்கள சுத்தி இருக்கிறவங்க அவங்கள வந்து டிமோட்டிவேட் பண்றதுனால அவங்களுக்குள்ள இருக்கிற நம்பிக்கையை இழந்து அப்படியே அந்த கூட்டத்தோட ஒரு கூட்டமா அவங்க வந்து அவங்களுடைய லைஃபையே கெடுத்துப்பாங்க. வணக்கம் நேயர்களே, நான் Suresh Radhakrishnan. Welcome to LifeShine777 channel. இதை பற்றிய ஒரு சிறுகதை வீடியோ தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஒரு நாள் ஒரு பெண் சிங்கம் காட்டில் பிரசவிக்கும் போது சிங்கக்குட்டியை ஈன்றுவிட்டு பரிதாபமாக இறந்து விடுகிறது. அப்போது ஆடுகளின் கூட்டம் ஒன்று பெண் புலி இறந்த வழியாக வந்தது. பரிதாபமாக தன்னந்தனியாக இருந்த சிங்கக்குட்டியை பார்த்த அந்த ஆடுகளின் கூட்டம் தன்னோடு சேர்த்து கொண்டது அந்த சின்னஞ்சிறு சிங்கக்குட்டியை காப்பாற்ற. நாளடைவில் அந்த ஆடுகள் சிங்கக்குட்டியை தங்கள் கூட்டத்தின் ஒரு அங்கமாகவே பழக்கப்படுத்தினார்கள். இதனால் அந்த சிங்கக்குட்டி ஒரு ஆட்டுக்குட்டியை போல வளர்ந்தது. அந்த ஆட்டுக்கூட்டத்தில் அந்த சிங்கக்குட்டி வளர வளர தன்னை ஒரு ஆடாகவே நினைத்து கொண்டது. நாளடைவில் அந்த சிங்கக்குட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பித்தது. அப்போது அந்த சிங்கக்குட்டிக்கு தான் ஒரு சிங்கக்குட்டி தான் என்பது தெரியவில்லை. அந்த சிங்கக்குட்டி வேட்டையாடி இறைச்சி தின்பதற்கு பதிலாக மேய்ச்சல் புல்லையே தின்று பழகியது. நாட்கள் சில கடந்தன. அந்த சிங்கக்குட்டி இளம் சிங்கமாக மாறியது. ஆனால் அது ஒரு ஆடுகளின் கூட்டத்திற்கு நடுவில் வளர்ந்ததால் அதன் சேட்டைகள் ஆடுகள் போன்றே இருந்தது. அது ஒருபோதும் தான் ஒரு இளம் சிங்கம் தான் ஒரு இயற்கை நிகழ்வுக்கு மாறாக ஆடுகளின் கூட்டத்தில் வளர்க்கப்பட்டவன் என்பதை உணரவில்லை. ஆடுகளும் அந்த இளம் சிங்கத்திடம் தன் ஆடுகள் போலவே பாவிக்க தொடங்கின. அந்த இளம் சிங்கமும் ஆடுகளின் கூட்டத்தோடு கூட்டமாக சேர்ந்து புல்லையே தின்றத் துவங்கின. ஒரு நாள் ஒரு முதிய வயதுடைய ஆண் சிங்கம் ஆட்டுக்கூட்டத்தை வேட்டையாட விரட்டியது.
எல்லா ஆடுகளும் தன்னை சிங்கத்திடமிருந்து காப்பாற்றிக் கொள்ள ஓட்டம் பிடித்தது. அப்போது அந்த வயதான முதிய சிங்கம் ஆடுகளின் கூட்டத்திற்கு நடுவே அந்த இளம் சிங்கமும் இருப்பதைக் கண்டு ஆச்சரியப்பட்டு இளம் சிங்கத்தை துரத்தியது ஆவலாக. ஆனால் அந்த இளம் சிங்கம் தான் ஒரு ஆடு என்று நினைத்து கொண்டதால் அந்த முதிய சிங்கத்திடமிருந்து தப்பிக்க ஓடியது. முதிய சிங்கம் முயன்று இளம் சிங்கம் ஓடுவதை நிறுத்தியது. அதற்கு இளம் சிங்கம் அழுது கொண்டே கூறியது முதிய சிங்கத்திடம், தயவு செய்து என்னை விட்டுவிடுங்கள், நான் ஒரு ஏழையான சாதுவான ஆடு, சிங்கம் கிடையாது, நான் ஒரு ஆடு தான் என்று கூறியது பரிதாபமாக. மேலும் அது பயத்தில் நடுங்கி ஆடுகள் போல கத்த துவங்கியது. இதை கண்ட அந்த முதிய சிங்கத்திற்கு எல்லா விஷயமும் புரிந்தது. முதிய சிங்கம் இளம் சிங்கத்தை தரதரவென இழுத்து ஒரு ஏரிக்கரைக்கு இழுத்துச் சென்றது. ஆனால் இளம் சிங்கம் அழுது கொண்டே என்னை விட்டுவிடு என்று கெஞ்சியது. ஏய் முட்டாள் சிங்கமே, பைத்தியக்காரனடா நீ, நீ ஒரு இளம் ஆண் சிங்கம் என்பது தெரியாமல் ஆட்டுக்கூட்டத்தோடு வளர்ந்து கொண்டிருக்கிறாய். நீ அந்த ஆடுகளை வேட்டையாடி மாமிசத்தை தின்று வாழ பிறந்தவன். நம் சிங்கம் இனம் காட்டிற்கு ராஜா என்று பெயர் எடுத்த இனம். இவ்வுலகில் சிங்கம் என்ற இனத்திற்கு என்ன மரியாதை தெரியுமா உனக்கு? எந்த ஒரு வனவிலங்கும் உன் காலடியில் விழும் நீ ஒரு முறை கர்ஜித்தால். அதை விட்டுவிட்டு ஆடுகள் போல் கத்துகிறாயே, உனக்கு வெட்கமாக இல்லை? நீ சிங்கம் என்ற இனத்திற்கு உண்டான பெயரை கெடுக்காதே அப்படி என்று சொல்லிவிட்டு அந்த முதிய சிங்கம் அங்கிருந்து சென்று விட்டது கோபமாக. அந்த முதிய சிங்கம் சென்ற பிறகு அந்த இளம் சிங்கம் அந்த கண்ணாடி போல் தெரிந்த ஏரியின் தண்ணீரில் தன் முகத்தை பார்த்தது. பார்த்தவுடன் அது அதிர்ந்தது. முதல் முறையாக தன் தவறை உணர்ந்து தான் ஒரு ஆடு இல்லை, இந்த காட்டை கட்டியாளும் ராஜா இனத்தை சேர்ந்த சிங்கம் என்று உணர்ந்தது. தான் இத்தனை நாளாக கோழையாகவே இருந்திருக்கிறோமே என்ற கோபத்தில் கர்ஜித்தது. அந்த சிங்கம் கர்ஜித்த ஒலி காட்டில் பரவியது. இதனை பார்த்த ஆடுகள் கூட்டம் பயந்து ஓடுவதை முதன் முறையாக பார்த்தது அந்த இளம் சிங்கம். உண்மை அறிந்த அந்த சிங்கம் அனுபவிக்காத ஒரு சக்தி தனக்குள் பாய்வதை உணர்ந்தது. அதற்கான பலவீனம், பயம் இருந்த இடம் தெரியாமல் போனது.
நேயர்களே, இது ஒரு சிறு கதை தான். ஆனா இதனுடைய ஆழமான கருத்து எல்லோரையும் யோசிக்க வைக்கும். நான் ஒன்றே ஒன்று மட்டும் உறுதியா சொல்வேன், சரியா நீங்களே சொல்லுங்க. இன்றைக்கு நிறைய பேர் என்ன செய்யறாங்க தெரியுமா? நல்ல டேலண்டா இருப்பாங்க, நல்லா படிச்சிருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அவங்களுடைய ஃபீல்டில். ஆனா அவங்களுடைய டேலண்ட்டை அவங்களுக்கு வெளியில காட்ட தெரியாது. அவங்களுடைய திறமையை அவங்களால நிரூபிக்க முடியாது இந்த சமுதாயத்துல. சில பேர் அவங்களோட சுத்தி இருக்கிறவங்க என்ன செய்வாங்கன்னா அவங்கள டிமோட்டிவேட் பண்ணிடுவாங்க. தம்பி இல்ல தங்கச்சி, நீங்க இப்படி செஞ்சா ஏதாவது உங்க வாழ்க்கையில சறுக்கல் வரலாம் சொல்லி அவங்கள டிமோட்டிவேட் பண்ணி இருப்பாங்க. அதையே பாவம் அவங்களும் நம்பி அந்த கூட்டத்தோட அவங்களும் ஒரு கூட்டமா அவங்களுடைய வாழ்க்கையே கெடுத்துப்பாங்க. இப்போ நான் சொல்ல போறது இன்னொரு விஷயம், இன்னொரு வகையை சேர்ந்தவங்க அவங்க. என்னோட டார்கெட்டே இந்த சிறுகதை கேட்கிற யங்ஸ்டர்ஸ் தான். சகோதர சகோதரிகளே, நீங்க நல்லா ஒரு திறமைசாலி, இன்டெலிஜென்ட்டும் கூட. நீங்க வாழ்க்கையில ஜெயிக்கணும் என்ற எண்ணம் உங்களுக்குள்ள இருக்கு, அந்த வெறி இருந்துட்டே தான் இருக்கு. ஆனா நீங்க நினைக்கிறீங்க, துணிஞ்சு நம்ம ஏதாவது ஸ்டெப் எடுத்தா தோத்துடுவோமோ என்ற பயம் உங்களுக்குள்ள உங்களுடைய டேலண்ட்டை வெளியில வராம தடுக்குது. என்ன நேயர்களே, நான் சொல்வது சரிதானே? இந்த கதையோட மெயின் மெசேஜே இதுதான். நான் சொல்ல வர்றது என்னன்னு சொன்னா, உங்களுக்குள்ள இருக்கிற அந்த டேலண்ட்டை தயவு செஞ்சு இந்த உலகத்துக்கு நிரூபிக்க ட்ரை பண்ணுங்க. உங்களுக்குள்ளேயே புதைச்சி வச்சிடாதீங்க. உங்களை அந்த டிமோட் பண்றாங்க இல்லையா அந்த கூட்டம், அதை தள்ளி வைங்க. அவங்களோட சேராம நீங்க டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணுங்க. நான் சொல்ல வர்றது இதுதான். வாழ்க்கையில தோல்வி அடைஞ்சாலும் பரவாயில்லை நண்பர்களே, நீங்க வாழ்க்கையில தோக்குறீங்க இல்லையா, அதுதான் உங்களுடைய வெற்றிக்கு முதல் படி. இது நான் நிச்சயமா சொல்லுவேன், என்னோட எக்ஸ்பீரியன்ஸும் கூட. சரிங்களா? உங்களை விட கஷ்டத்திலிருந்து வாழ்க்கையில ஜெயிச்சவங்க ஏராளம் இந்த உலகத்துல. இதை என்னைக்குமே மறந்துடாதீங்க. இதனுடைய ஹிஸ்டரி எல்லோருக்கும் நல்லா தெரிஞ்ச விஷயம்தான், நான் சொல்லி புரிய வைக்கணுன்றது ஒண்ணுமே கிடையாது. இன்னொரு விஷயம், நான் இந்த யூடியூப் சேனலை ஆரம்பிச்சது இந்த யூடியூப் சேனலை மானிட்டைஸ் பண்ண வைக்கணும், காசை சம்பாதிக்கணுன்ற எண்ணம் என்னைக்குமே இருந்ததே இல்லைங்க. தயவு செஞ்சு வாழ்க்கையில எனக்கு இதுக்கு மேல லைஃபே கிடையாதுன்ற வீட்டுல உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்களா, அந்த சகோதர சகோதரிகள் தட்டி எழுப்புங்க. அவங்களுக்கு என்னுடைய இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. அவங்க லைஃபுக்குள்ள ஏதாவது ஒரு நல்ல விஷயம் நடந்ததுன்னா அதோட ஒரு நல்ல விஷயம் எனக்கு சந்தோஷம் எதுவுமே இல்லை. நன்றி, வணக்கம்.